இல்லை.
மன்னா,
நீ கவலையின்றி இருப்பதாய் தான் நான் நினைத்து வந்தேன்.
பெண் குழந்தை இல்லை என்ற அருமை பெண்ணாக பிறந்த எங்களுக்கு மட்டும்தானே மன்னா தெரியும். மன்னா, மண்ணால ஏழு ஆண் மக்கமாறு கொடுத்த அந்த முருகப்பெருமான் எனக்கு ஏனுங்க மன்னா ஒரு பெண் குழந்தைக்கு வரம் கொடுக்க மறுத்து விட்டார். நான் யாருக்கு மன்னா என்ன பாவம் பண்ணன?
நங்கை மோகினி,
ஐயோ நானும் பிள்ளை காவாழ இங்கோ, பிள்ளை காவாழ இங்கோ, ஆடாடாடா ஆமா ஆமா கவலை இங்கோ, ஐயோ ஐயோ கவலை இங்கோ. சாமி மன்னா,
நங்கை மோகினி, அழாதே அம்மா.
ஆடாடாடாடாடாடா மஞ்சங்காவாழ இங்கோ, மஞ்சங்காவாழ இங்கோ,
ஆமாங்கவளையுங்கோ, ஆமாங்கவளையுங்கோ,
எனக்கு மணக்காவாளே ரொம்ப மண்ணா, மணக்காவாளே ரொம்ப மண்ணா.
எனக்கு மஞ்சங்கவள மன்னா, மஞ்சங்கவள மன்னா,
ஆடாடாடாடாடாடா ஆமா ஆமா கவலை இங்கோ, ஐயோ ஐயோ கவலை இங்கோ.
எனக்கு மணக்கவள ரொம்ப மன்னா, மணக்கவள ரொம்ப மன்னா.
தங்கம் முருகா,
நங்கை மோகினி, அழாதே மனங்கை மோகினி.
நானு பிச்சை இன்னும் வந்தவானே,
ஆமா ஆமா வந்தவரே, ஆமா ஆமா வந்தவரே,
நானு பின்னவார சொன்னதில்லை, பின்னவார சொன்னதில்லை.
பிச்சை இன்னு வந்தவரே, பிச்சை இன்னு வந்தவரே,
ஆடாடாடாடாடாடா சொல்லி அழுகிறாளே சோழக்கிளி வாய் திறந்து.
நானும் பின்ன வர சொன்னதில்லை, பின்ன வர சொன்னதில்லை.
சாமி மன்னா, நானு பொன்னா போறந்த நேரம்,
ஆமா போறந்த நேரம், ஆமா போறந்த நேரம்
ஒரு மண்ணா போறந்திருந்தா மணக்காவாள தீரும் மண்ணா.
நானும் பொன்னா பிறந்த நேரம், பொன்னா பிறந்த நேரம்,
ஆடாடாடாடாடாடா கால பொழுதினிலே கை கொடுத்த மன்னவாரே.
ஒரு மண்ணா பிறந்திருந்த மணக்காமல தீரும் மண்ணா.
எனக்கு மஞ்சங்காவாளைங்க
ஆமா நங்கை மோகினி,
எனக்கும் மணக்காவாள ரொம்ப மண்ணா மணக்காவாளே.
ரொம்ப மண்ணா
அண்ணா பொண்ணா போறந்த நேர ஒரு மண்ணா போறந்திருந்தா எனக்கு மணக்காவாளே தீரும் மண்ணா மணக்காவாளே.
தீரும் மண்ணா.
எனக்கு மண்ணா மண்ணால ஏழு ஆண் மக்கமாருக்கு வரம் கொடுத்த அந்த முருகப்பெருமான் ஏழுங்க மண்ணா ஒரு பெண் குழந்தைக்கு வரம் கொடுக்க மறுத்து விட்டார்.
நங்கை மோகினி, ஆமா நங்கை மோகினி,
சொல்லுங்க மண்ணா சொல்லுங்க
எல்லாம் விதிப்படி நடக்கும் என்பார்கள். எழுதா குறைக்கு இப்படி அழுதால் தீர்ந்து விடுமா? அம்மா, நீ அனுதினமும் வணங்கும் அந்த முருகப்பெருமான் வழிவிட்டால் எல்லாம் நல்லதாக நடக்கும். அம்மா, அரசவைக்கு நேரமாகிறது, நான் சென்று வருகிறேன்.
அப்படி என்று சொல்லிவிட்டு அந்த நம்பிராஜன்
ஆமா
தனது அரண்மனையில் இருந்து அந்த அரசவைக்கு வந்து அங்க தங்க கிரீடம் தலையில வச்சு செங்கோல் கையில் பிடித்து அங்க அமர்ந்துமே இருந்தாரே அந்த நம்பிராஜன்.
சரி, ஆமா
இது சமையோ
வேளையிலே
ஏனுங்க உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும்.
சரி, நிறைய சந்தேகம் இருக்கு.
அப்படி அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓஹோஹோ, ஆ
அதாவது நீங்க வாட்டில் அந்த குறிஞ்சிமலை நாட்டை பற்றி சொன்னீங்க, நம்பிராஜனை பற்றி சொன்னீங்க, நங்கை மோகினியை பற்றி சொன்னீங்க.
ஆமா ஆமாங்க.
ஆனால் அந்த நாடு நாட்டு மக்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லையே.
ஓ, நம்பிராஜனை பத்தி சொன்னேன், நங்கை மோகினி பத்தி சொன்னேன், ஏழு ஆண் மக்கமார் இருக்கிறாங்கன்னு சொன்னேன், ஒரு பெண் குழந்தை இல்லைன்னு அந்த அந்த நங்கை மோகினி அழுதுகிட்டு இருக்கிறதையும் சொன்னேன்.
ஆமாம் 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 சொல்லிட்டீங்க.
ஆனா அந்த நாட்டு மக்களை பத்தி எதுவுமே நான் சொல்லல.
சரி, அந்த நாட்டு மக்கள் எங்க இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லவே இல்லையே.
அடாடாடாடாடா, இப்ப அந்த குறிஞ்சி நாளை குறிஞ்சி மலை நாட்டு மக்கள் எல்லாங்க அம்பு ஈட்டி கல்லு தொலாவிட்டு இருக்கிறானுங்க.
ஆ சரி, ஓஹோ சரி, ஆ ஓ, வில்லம்பு ஈட்டி ஆயுதங்கள் தேடுறாங்களா?
ஆமாங்க.
அது எதுக்குங்க தேடுறாங்க?
ஏனுங்க அதே குறிஞ்சி மலை நாடு ஒரு மலைச்சாரல்.
சரி, ஆமாம், குறிஞ்சினாலே மலை, மலை சார்ந்த பகுதி தானே.
ஆமாங்க.
சரி, ஆ
அங்க இருக்கிற அந்த மலைநாட்டு மக்கள் எல்லாம் என்ன தொழில் பண்ணுவாங்க?
சரி, அந்த குறிஞ்சி மலை நாட்டு மக்கள் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேட்டையாடுறது தான் முக்கிய தொழில்.
ஆமாங்க. அடாடாடாடாடா, ஓஹோ ஓஹோ,
அது போக சாப்பாட்டுக்காக கொஞ்சம் திணை வகைகள், இந்த சாமை வரகு போன்ற திணை வகைகள் கொஞ்சம் அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நெல்லெல்லாம் கொஞ்சம் விளைவிப்பாங்க.
அடாடாடா. ஓ, அந்த வெள்ளாமை காட்டுல வெள்ளாமையா தினை சாமை.
ஆமாம் விளைவிப்பாங்க விளைவிப்பாங்க.
ஓஹோ ஓஹோ, சரிங்க.
சரி. ஆ.
அதுவே காடு மலை சார்ந்த பகுதின்னு சொன்னீங்க.
ஆமாம்.
அப்ப அங்க கொடிய விலங்குகளும் வாழ்ந்து கொண்டு தானே இருக்கும்.
அதுக்கு என்ன பஞ்சமா?
அதானே காட்டான கரடி புலி சிங்கம் எல்லாம் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்குது.
அதுவும் நிறைய அங்கே இருக்கும். அது பாட்டில் அது போக்கில் இருக்கும்.
ஆனா அதுக்கு தீனி கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, எங்க வரும்?
சரி. ஓஹோ, எங்கே வரும்?
நேர சரசரன்னு கீழே இறங்கி வந்து இந்த மலைநாட்டு மக்கள் பயிரிடுறாங்களே அந்த வெள்ளாமை காடு, அந்த விவசாயத்தையெல்லாம் வந்து அழிமாட்டம் பண்ணும்.
ஓ, ஆமாம் ஆமாம். சரி சரி சரி. ஓ, அந்த யானை கூட்டங்கள்ல இருந்து அந்த மான் எல்லாமே வந்து.
ஆமா ஆமாங்க.
சரி சரி சரிதான்.
இப்போ கரடி புலி சிங்கமெல்லாம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த திணை வகைகளை எல்லாம் கடிச்சு பாக்கு, அப்படி துப்பிட்டு போயிடும்.
ஆ ஆ. சரி. ஆ. சரி. ஓ, சிங்கம் கூட சாப்பிடுமா?
அதை கடிச்சு பார்க்குன்னு சொல்றேன்ல, அப்போ
அதானே கேட்டேன். சிங்கம் எப்போ சைவத்துக்கு மாறிச்சுன்னு சொல்லு.
அதான கேட்டேன்.
ஆ.
இப்போ பார்த்து இப்போ இந்த காட்டை அழிக்கிறதுக்குன்னே ஒன்று இருக்குது.
சரி. காட்டு அழிக்கிறதுக்கு ஒன்று.
ஆமாங்க,
ஓ, என்ன இருக்குது?
பன்றி. பன்றி காட்டு பன்னி.
ஓ, பன்றி கூட்டங்கள். சரி சரி சரி. ஆ ஆ.
அது ஆண் பன்றி வந்து கொம்பன் சொல்லுவாங்க.
சரி.
கொம்பன்.
கொம்பன்.
ஆமாங்க.
சரி
இப்போ இந்த பன்றி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா செடி சத்தையெல்லாம் அப்படி திங்காது.
சரி.
அப்படியே மூக்கு இருக்குது இல்லை, அந்த மூக்கால அப்படியே உழ ஓட்டு
ஆமாம். ஓ ஓ, அப்படியே காட்டு உழவு ஓட்டுற மாதிரி அது ஓட்டும்.
உழ ஓட்டிங்க.
ஆ.
அத்தனை வெள்ளாமை செடிகளை எல்லாம், அத்தனை திணை சாமை நெல் எல்லாம் வேறு வேற புடுங்கி புடுங்கி தூக்கி தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கு.
சரி. ஆமாம். ஓ, அந்த வயக்காட்டையெல்லாம் அலிமாட்டம் பண்ணிட்டு போயிடும்.
ஆமாங்க.
ரொம்ப கொழுப்பு அதுக்கு.
இப்போ மூக்கு தான் அதுக்கு உழவு ஓட்டுற ஏர் கலப்பை.
சரி. ஓ, ஆயுதமே அதுக்கு அதுதான்.
ஆமாங்க.
பலமே மூக்கு தான்.
பன்றி எப்படி இருக்கு?
எப்படி இருக்கும்?
ஆ, மூக்கு அப்படியே அந்த பன்றிங்க இந்த குறிஞ்சிமலை நாட்டு மக்கள் ஆசையாசையா விளைவிக்கிற வெள்ளாம காட்டையெல்லாம் அந்த பன்றியாகப்பட்டது அங்க என்ன விதாளி மாட்டம் பண்ணுதம்மா சாமி அண்ணே.
சின்ன ஆனைக்குட்டி மாதிரி இருக்கும். ஆ. சரி. ஆமாம். அடடா. ஆமாம். சரி. வேலையிலே
மூக்காலே மூக்காலே முவ்வுளவு
உழவு
முவ்வுளவு
அந்த கொம்பானது
அங்க உழுகுதம்மா உழுகுதம்மா கொம்பானது.
அங்கு மூக்காலே மூக்காலே மூவுளவு
ஏ முவ்வுளவு
மூளவு
ஏ முவ்வுளவு
அங்கு உழுகுதம்மா அந்த கொம்பானது.
ஏ நாக்காலே நாக்காலே நான் உளவு
நாலுளவு
ஏ நான் உளவு
அங்கு ஆமாமா
அங்க உழுகுதம்மா உழுகுதம்மா கொம்பானது.
நாக்காலே நாக்காலே நாலுளவு
ஏ நான் உளவு
நாலுளவு
ஏ நான்
அங்கே உழுகுதம்மா அந்த கொம்பானது.
அங்க மூக்காலே மூளவு
ஆமா,
அங்க உழுகுதம்மா கொம்பானது உழுகுதம்மா.
கொம்பனது
அங்க நாக்காலே நாவுளவு அங்க உழுகுதம்மா கொம்பானது உழுகுதம்மா.
கொம்பனது.
அப்படி இந்த காட்டு பன்றி அந்த மலைநாட்டு மக்கள் பயிரிடக்கூடிய அத்தனை திணை வகைகளையும் அங்க அழிமாட்டம் பண்ணுதம்மா அந்த சட்டமறையின் சங்குவல்லு.
சரி, ஆமா ஆமா, அந்த வெள்ளாமை எல்லாத்தையும் கொம்பனது.
அப்படி இந்த கொடிய விலங்குகள் எல்லாம் அந்த மலைநாட்டு மக்கள் பயிரிடக்கூடிய அந்த வெள்ளாம காட்டையெல்லாம் அழிமாட்டம் பண்ணக்கூடிய நேரத்தில் இந்த நாட்டு மக்கள் எல்லாம் பயந்து நடுங்கி போய் உட்கார்ந்து கிடக்கிறாங்க.
சரி, ஆமா, சரி, ஆமா, சரி. ஏன்னா ஒரு ஒன்று ரெண்டு வந்து அழிமாட்டம் பண்ணாதான் அடிச்சு விரட்டுவாங்க அல்லது கொன்று போடுவாங்க. கூட்டம் கூட்டமாக வந்து அழிமாட்டம் பண்ணும்போது அவங்களால என்ன பண்ண முடியும்?
ஆமாமாங்க.
நேரா முறையிடுறதுக்கு அரசங்கிட்ட தானே போகணும்.
அதாவதுங்க, நாட்டு மக்களுக்கு ஒரு குறைனா எங்க போய் முறையிடுவாங்க?
சரி, ஆமா, நேரா அரசங்கிட்ட தான் போய் சொல்லுவாங்க.
அங்க அரசன் யாரு?
அந்த நம்பிராஜன்.
நம்பிராஜன்.
சரி,
அந்த குறிஞ்சிமலை நாட்டை ஆண்டு வரக்கூடிய நம்பிராஜன் இடத்துல ஓடோடி வந்து அந்த நாட்டு மக்கள் எல்லாம் அந்த நம்பிராஜன் இடத்துல சரணமுங்க ஐயையா சரணமுங்க, இங்க சரணமுங்க, இங்க சாச்சனுங்க ஐயையா திருமூடிய,
ஆமா, சரி, சரணமுங்க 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 மன்னா சரணமுங்க சரணமுங்க சாட்சமுங்க மன்னா திருமூடிய.
இங்க சரணமுங்க, இங்க சரணமுங்க, எழுந்திரப்பா அப்பப்பா மக்கள்களே, ஏ மக்கள்களே, என்ன செய்தி அப்பப்பா கொண்டு வந்த
ஏ மக்கள்களே, ஏ மக்கள்களே, எழுந்திருங்க அப்பப்பா மக்கள்களே, ஏ மக்கள்களே, நீ என்ன செய்தி அப்பப்பா கொண்டு வந்தாய்?
ஏ மக்கள்களே, ஏ மக்கள்களே, மன்னா மன்னா
அப்பா நான் குடிமக்களே, என்னப்பா குறை, ஏதப்பா குறை, இப்படி அனைவரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கின்றனர்.
மன்னா நம்பிராஜா நம்பிராஜா மகாராஜா, உங்களுடைய ஆட்சியின் கீழே நாங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாகத்தானே வாழ்ந்து வருகிறோம்.
குடிமக்களே, நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் தானப்பா எனக்கு மகிழ்ச்சி.
நம்பிராஜா, நாங்க வைக்கிற வெள்ளாமை காட்டை எல்லாம் இந்த கொடிய விலங்குகள் வந்து அழிமாட்டம் பண்ணுதுங்க ஐயா.
சரி, ஓஹோ, அப்படியா?
இந்த காட்டு பன்றி வந்து நாங்க வைக்கிற வெள்ளாமை காட்டை எல்லாம் அழிச்சு அழிமாட்டம் பண்ணுது.
சரி, அப்படியா?
ஐயா நம்பிராஜா மகாராஜா, நீங்க வந்து அந்த கொடிய விலங்குகளை வேட்டையாடவில்லை என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் அண்ணா.
வேண்டாம் அப்பா, பதட்டம் வேண்டாம். விஷயத்தை என்னிடம் சொல்லிவிட்டீர்கள் அல்லவா? இனி அந்த விலங்குகளிடமிருந்து உங்களையும் உங்களது திணைப்புணத்தையும் காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் இப்பொழுது படைகளோடு என் ஆண் மக்கள் ஏழு பேர்த்தையும் உடன் அழைத்துக் கொண்டு வந்து அந்த அழிமாட்டம் செய்யக்கூடிய விலங்குகள் அத்தனையும் நாங்கள் அடித்து வரட்டுகிறோம் அப்பா.
அப்படி என்று சொல்லிவிட்டு போய் வா குடிமக்களே, இனி பொல்லாங்கி நேராது, நானே வேட்டைக்கு வாரேனையா,
ஆமா, அடடா,
அந்த கொடிய விலங்குகளை அழிப்பேனையா
விரட்டி நல்ல அடிப்பேனையா.
அப்படி என்று சொல்லிவிட்டு தனது மனைவி அந்த நங்கை மோகினி இடத்துல ஓடோடி வந்து, அம்மா நங்கை மோகினி, பார்த்தாயா, நமது நாட்டு குடிமக்கள் எல்லாம் வைக்கிற வெள்ளாம காட்டை எல்லாம் அந்த கொடிய விலங்குகள் வந்து அழிமாட்டம் பண்ணுகிறதா.
ஆமா, சரி, ஆமா,
நான் உடனடியாக போய் அந்த கொடிய விலங்குகளை நான் வேட்டையாட வேண்டும், அதனால என்னை வாழ்த்தி அனுப்புமம்மா அப்படி என்று சொல்லுகிற பொழுது அந்த நங்கை மோகினியாகப்பட்டவள் அந்த வீரவாள கையில் கொடுத்து அங்க வெற்றி திலகமிட்டு அங்க வாழ்த்தியும் அனுப்புறாளே.
சரி, ஆமா, சரி.
அந்த உத்தமா பத்தினி அந்த ஒரு சொல் வாசகி இது சமையோ.
வேளையிலே
அந்த நங்கை மோகினி வாழ்த்தி கொடுத்த வீரவாளை வாங்கிக்கிட்டு அந்த வேல்விடிகளை வாங்கிக்கிட்டு அந்த நம்பிராஜன் தனது ஆண் மக்கள் ஏழு பேரையும் அழைத்து கொண்டு படை பரிவாரங்களோடு
வாங்கிக் கொண்டு, ஆமா, சரி, ஆமா, அழைத்து கொண்டு, சரி,
அந்த வேட்டையாடுவதற்காக.
ஆமா,
ஆனா நம்பிராஜனுடைய வாகனம் எதுங்க?
யானை வாகனம், சரி, ஆமா,
அடாடாடாடா, குதிரை வாகனம் இருந்தாலும் மலையில போய் வேட்டையாடணும் இல்லைங்களா?
சரி, ஆமா, ஆமாம், ஆமா, சரி, முடியாது.
அப்படி வேட்டையாடும் பொழுது குதிரையில போக முடியுமா?
மலை யானை தான் மலை மேலே இறக்கல சௌரியமாக இருக்கும்.
ஆமாங்க.
சரி, ஆமாம், சரி,
அப்படி யானை மேலே அமர்ந்து அந்த ஏழு ஆண் மக்கமார்களை அழைத்து கொண்டு படை பரிவாரங்களோடு அந்த கொடிய விலங்குகளை வேட்டையாடுவதற்காக அந்த நம்பிராஜன் அங்க என்ன விதம் வாரானே அந்த குறிஞ்சி மலைச்சாரலிலே இது சமையோ.
அழைத்து கொண்டு, ஆமாம், சரி, நம்பி மண்ணு
ஏ இங்க பாருங்க, ஏறுனாரே அண்ணன்னே யானை மேலே, யானை மேலே, ஏ வேட்டை மூக அண்ணன்னே தானும் கொண்டே,
யானை மேலே, யானை மேலே ஏறுனாரே அம்மம்மா யானை மேலே, யானை மேலே வேட்டை முகம் அம்மம்மா தானும் கொண்டு
ஏ யானை மேலே, ஏ நம்பிராஜன் ஏய் படதீரட்டி அண்ணன்னே வாராரே வாராரே, ஏ படைமுகத்து அண்ணன்னே நம்பிராஜன்
நம்பி மண்ணு நம்பி மண்ணு படைதீரட்டி அம்மம்மா வாராரே வாராரே படைமுகத்து அம்மம்மா நம்பி மண்ணு
ஏ நம்பிராஜ, ஏ நம்பிராஜ, ஏ காட்டானை அம்மம்மா கரடி பூலி, ஏ கரடி பூலி, ஏ கதறி அங்கே அம்மம்மா ஓடுதங்கே.
கரடி பூலி ஆமா ஆமா. காட்டானை அம்மம்மா கரடி பூலி புலி கரடி பூலி அலறி எல்லாம் அம்மம்மா ஓடுதங்கே.
புலி கரடி பூலி, ஏ கரடி பூலி, ஏ வேலெடுத்து அண்ணனே வீசுறாரே, ஏ வீசுறாரே, ஏ வேங்கை நல்ல சாமியே ஓடுதங்கே.
வீசுறாரே நம்பி மண்ணு வேலெடுத்து அம்மம்மா வீசுறாரே வீசுறாரே.
நம்பிராஜ, ஏ நம்பிராஜ,
வேட்டை முகம் அம்மம்மா காணும் கொண்டு
ஏ கம்பெடுத்து சாமி வீசுறாரே, வீசுறாரே, ஏ காட்டெருமை எல்லாம் ஓடுதங்கே.
நம்பி மண்ணு நம்பி மண்ணு கம்பெடுத்து அம்மம்மா வீசுறாரே வீசுறாரே.
ஏ நம்பிராஜ, ஏ நம்பிராஜ,
காட்டெருமை அம்மம்மா ஓடுதங்கே.
ஏ பண்ணி குத்து சாமி வேலெடுத்து வேலெடுத்து, ஏ பண்ணிகள சாமி குத்துனாரே,
நம்பி மண்ணு நம்பி ராஜே பண்ணி குத்து அம்மம்மா வேலெடுத்து வேலெடுத்து பண்ணிகளை அம்மம்மா குத்துனாரே
வேலெடுத்து, என் நம்பிராஜ அங்க பண்ணிய குத்துனாரே. நம்பிராஜ் பங்கு கறி போட்டாரே, பங்கு கறி
போட்டாரே
அந்த கொம்பன குத்துனாரே. எங்கண்ணர் கூறுகறி போட்டாரே, கூறுகறி.
போட்டாரே.
அப்படி நம்பிராஜன் அந்த குறிஞ்சிமலை நாட்டை ஆண்டு வரக்கூடிய நம்பிராஜன் அந்த கொடிய விலங்குகளை அந்த குறிஞ்சிமலை சாரலிலே அங்க வேட்டையாடி வாராரே அந்த நம்பிராஜன்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
இது சமையோ
வேளையிலே.
இப்பங்க நம்பிராஜன் அந்த குறிஞ்சிமலை சாரலில அந்த கொடிய விலங்குகளை வேட்டையாடிட்டு இருக்கிறாரு நம்பிராஜன்.
சரி. ஆமா. சரி. ஆமா, அந்த குறிஞ்சிமலை சாரலிலே.
ஆமாங்க, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சரி. என்ன சந்தேகம்?
இன்னைக்கு என்ன கதை படிச்சிட்டு இருக்கிறோம்?
இன்னைக்கு ஸ்ரீ வள்ளித் திருமணம்.
வள்ளித் திருமணம்.
ஆமா.
அப்போ இந்த வள்ளி தெய்வானைங்கிறது யாருங்க?
சரி. ஓ, வள்ளி தெய்வானை முருகனுடைய மனைவிமார்கள்.
ஆமாங்க. ஓ, முருகனுக்கு அடாடாடாடா.
இரண்டு மனைவி. முதல்ல தெய்வானை, அப்புறம் வள்ளி.
இந்த வள்ளி தெய்வானை யாரு தெரியுங்களா?
யார் அவங்க?
ஸ்ரீமத் நாராயண பெருமானினுடைய ஆனந்த கண்களில் இருந்து, ஆனந்த கண்ணீரிலிருந்து வந்த இரண்டு பெண்மணிகள்.
ஓஹோ. சரி சரி. ஓஹோ, கண்ணீர் துளிகளிலிருந்து பிறந்த கண்மணிகள்.
ஆமாங்க, நாராயண பெருமானுடைய கண்மணிகளில் இருந்து பிறந்த இரண்டு பெண்மணிகள்.
அடடா. ஆ. சரி சரி சரி.
மூத்தவள் பெயர் அமுதவல்லி, இளையவள் பெயர் சுந்தரவல்லி.
அமுதவல்லி. ஓஹோ, அப்ப அந்த அமுதவல்லி தான் தெய்வானை, இந்த சுந்தரவல்லி தான் வள்ளி நாச்சியார்.
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமாங்க.
அடடா. ஆ. சரி, புரியுது புரியுது.
அடாடாடாடாடாடா, இப்ப புரியுதுங்களா யாருன்னு?
ஆ.
அமுதவள்ளிதா தெய்வான, சுந்தரவள்ளிதா வள்ளி நாச்சியார்.
சரி. ஓ, ரெண்டு பேருமே அந்த பரந்தாமனுடைய மக்கள் தான்.
ஆமா ஆமா.